Hi friends, welcome back to our channel. நான் உங்கள் ஈஸ்வரி. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சட்னி தான். எப்பயுமே என்ன சட்னி வைக்கிறதுன்னு யோசனையாக இருக்கா? இந்த சட்னியை வைங்க, ரொம்ப சூப்பராகவும் இருக்கும். பத்து பேர் கூட திடீர்னு விருந்தாளி வந்தால் கூட இந்த சட்னி வந்து உங்களை காப்பாற்றி கொடுக்கும். திக்காகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப நேரம் கெட்டும் போகாதுங்க. எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அடுப்பில் ஒரு எண்ணெய் சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றிக்கங்க. கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு கொஞ்சம் தாராளமாகவே போடுங்க, இந்த சட்னிக்கு இது ரொம்ப முக்கியம். கடுகு பொரிஞ்சதும் ஒரு கையளவுக்கு உளுந்து, அதையும் நல்லா செவர விடலாம். இது ரொம்ப ஹெல்த்தியாக இருக்குங்க. இதுக்கு தாளிப்பு கிடையாது, நம்ம வதக்கிட்டு அரைக்க வேண்டியதுதான். உளுந்து செவந்துருச்சு. ஒரு பதினஞ்சு வரமிளகா சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட வெங்காயம் சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் ரெண்டு இது வந்து சேர்க்குறேன். நீல வாக்கில் அரிஞ்சு சேர்த்துக்கங்க. இது கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் ஒரு தக்காளி அதை சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து இப்போ வந்து இதை அரைச்சி ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னு அவசியம் கிடையாது. வெளியில் வச்சாலே காலையில் அரைச்ச சட்னி நைட்டு வரைக்கும் கெட்டே போகாதுங்க. ஏழு பல்லு பூண்டு, ரெண்டு கொத்து கருவேப்பிலையை உருவி இதிலேயே சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நம்ம அரைக்க போகிறோம், பிள்ளைங்களால எடுத்தே போட முடியாதுங்க. அவ்வளோ ஹெல்தி தாங்க இந்த சட்னி, சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டும். இப்போ ஒரு பெரிய சைஸ் தக்காளியை இது போல் அரிஞ்சு சேர்த்து வதக்கிடுங்க. இது கூடயே நம்ம கொத்தமல்லியும் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு கொட்டைன்னு சொல்லுவோம் இல்லையா, சின்ன சைஸ் அளவு புளி சேர்த்துக்கோங்க. இதுவும் இது கூடயே வதங்கட்டும். இது வந்து ரொம்ப ஹெல்த்தி தாங்க. கடுகு வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்துருக்கோம். உங்களுக்கே தெரியும், பீரியட்ஸ் டைமில் உள்ளே இருக்க அந்த அசுத்தத்தெல்லாம் வெளியே எடுக்கிறதுக்கு கடுகு ரொம்ப யூஸாக இருக்கும். உளுந்து அது இடுப்பு வந்து வலுப்படுத்த பிள்ளைங்களுக்கு ரொம்ப நல்லது. ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் எலும்பெல்லாம். அதுக்கு டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க, வீடே மணக்குது. இப்போ இதை வதக்கிட்டு இறக்க போகிறப்போ கொஞ்சோண்டு தேங்காய் துருவி கலரி இறக்கிடலாம். இப்போ தேங்காவை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இதை வந்து ரொம்ப நேரம் வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு சுருள் அப்படியே வந்து பெரட்டிட்டு ஆஃப் பண்ணிடலாம். இது ஆறட்டும். இப்போ வந்து இது சூடு ஆறட்டும், நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இதில் வந்து இன்னொரு பெனிஃபிட்டும் இருக்குங்க. இதுக்கு தாளிப்பு தேவையில்லை, இதை அப்படியே அரைச்சி அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொன்று, திடீர்னு வீட்டுக்கு விருந்தாளி நிறைய பேர் வராங்க, இல்லை ஃபங்க்ஷன் வைக்கிறீங்கன்னா எவ்வளோ சட்னிங்க வைக்க முடியும்? அதுக்கு இதை ஒன்று வச்சிங்கன்னா உளுந்து வந்து திக்னஸ் கொடுக்கும். இப்போ வந்து எவ்வளோ தண்ணி ஊற்றினாலும் அது திக்காகவே இருக்கும். பத்து பேரில் வந்து அசால்ட்டாக சமாளிக்கலாங்க. இந்த சட்னி டேஸ்ட்டாகவும் இருக்கும், சூப்பராகவும் இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. ஆனால் புளி மட்டும் நான் சொன்ன அளவு போடுங்க, ரொம்ப புளிப்பு தேவையில்லை. அரைச்சிட்டு வந்துட்டேங்க. இங்கே பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ வந்து நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இது ரொம்ப திக்காக இருக்கும். உங்களுக்கு திக்னஸோடு சாப்பிட்டா கூட செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. கெட்டி சட்னியாக வச்சு சாப்பிட்லாம். வேணும்னா தண்ணி வேணாலும் சேர்த்துக்கோங்க. உளுந்து டேஸ்ட்டில் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. அவ்வளோ வாசனையாக ரொம்ப ருசியாக இருக்கும். பிள்ளைக்கும் பிள்ளைங்களுக்கும் நம்ம வந்து ஹெல்த்தியாக கொடுத்தோன்னு இருக்கும். உங்களுக்கும் என்ன சட்னி வைக்கணும் அப்படின்ற யோசனை இல்லாமல் இங்கே பாருங்கள், எவ்வளோ தண்ணி ஊற்றினாலும் திக்னஸ் இருந்துக்கிட்டே தாங்க இருக்கும். செஞ்சு நீங்கள் ஃப்ரிட்ஜில் கூட வச்சுக்கலாம். மூணு நாள் கூட கெட்டே போகாது. புளி மட்டும் கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே தக்காளி போட்டுருக்கோம் இல்லையா. தோசைக்கு இட்லிக்கெலாம் செம்ம காம்பினேஷன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ச்சியாக வாட்ச் பண்ணுற சிஸ்டர்ஸ் யாராவது இருந்தீங்கன்னா கமெண்ட்ஸில் வந்து ஹாய் சொல்லுங்கள். Bye sisters.